السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: حب الوطن من الإيمان. ஆரம்பமாக நம்முடைய தாய்நாட்டிற்கு சுதந்திரம் வாங்கி தந்த தியாகிகளை பற்றி கூறுவதற்கு முன்னால் நம்மளை இந்த தாய் மதரசாவான உஸ்மானியாவில் சுதந்திரமாக வாழ வைத்து கொண்டிருக்கும் எங்களது அன்பு உஸ்தாதுமார்கள் அனைவருக்கும் சலாத்தினை கூறி என்னுடைய வார்த்தைகளை துவங்குகின்றேன்.
ஒழுங்கா தொலை வர்றதில்லை, சுதந்திரமாக வாழ வச்சோம்னு சொல்லி உங்களை பாராட்டுற மாதிரி.
அர்ஷத் அவர்கள் பேசி சென்றார்கள். அவங்க பேசிட்டு உட்கார்ந்தாங்க. அவர் மாறி உட்கார்ந்துட்டாரு. இந்த அணியில உட்கார்றதுக்கு பேர் அந்த அணியில உட்கார்ந்துட்டாரு. அவர்கள் பேசினது ஃபுல்லா எங்கே சப்போர்ட் பண்ணி பேசிட்டு உட்கார்ந்துட்டாரு. அவர்கள் சொன்னார்கள், அனைத்தையும் பார்த்துட்டே இருந்தேன், எல்லாமே எங்களுக்கு சாதகமாக தான் இருந்துச்சு. அதுல குறிப்பா 2-3 மட்டும் சொல்லிக்கிறேன். இரண்டாம் பகதூர் ஷாவை பத்தி அவர்கள் சொன்னார்கள். இரண்டாம் பகதூர் ஷா அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து, அவர்கள் மாபெரும் அரசர், அவர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டு அந்த போரில் தான் சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். அந்த சிறையில் வைத்துதான் அவர்களுக்கு உணவாக தங்களது அருமை மகனான 2 மகன்களுடைய தலைகளை அவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அப்போது கூட அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அவர்கள் அந்த தலைகளை பார்த்துவிட்டு சற்று கூட கலங்கவில்லை, மாறாக அவர்கள் சிரித்தார்கள். சிரித்து கொண்டு அவர்கள் சொன்னார்கள், என்னுடைய மகன் இறக்கவில்லை, அவர்கள் ஷஹீதாகிவிட்டார்கள், அவர்கள் சொர்க்கவாதிகள் என்பதாக அவர்கள் சொல்லிக்கொண்டு புன்னகைத்தார்கள். அதை அப்படி மாத்திட்டாரு, போராளி இந்த மாதிரி மாத்தி கொண்டு போயிட்டாரு. சரி, என்னுடைய பாயிண்ட்டுக்கு வருகிறேன்.
நாம் வரலாற்றுகளில் அவுரங்கசீப்பை பற்றி தெரிந்திருப்போம். அவுரங்கசீப் அவர்களை நாம் அவுலியா என்று சொல்கின்றோம். ஆனால் இன்றைய வரலாறாகிறது அவர்களை தேச துரோகியா தான் பார்த்து கொண்டிருக்கின்றது. நாம் அக்பரை பற்றி படித்திருப்போம். அவர்கள் துரோகியாக இருந்தவர்கள். அவர்களை இன்றைய கால வரலாற்றில் எவ்வாறு குறிப்பிடப்படுகின்றது என்று தெரியுமா? எ கிரேட் அக்பர் என்று பாடக புத்தகத்தில் ஒரு பாடகமாக வந்துள்ளது. நன்றாக விளங்க வேண்டும் நான் இதை எதற்காக கூறினேன் என்பதனை. இதற்காக நாம் போராடினோம், போராடினோம். ஆனால் எந்த வரலாற்றும் மாற்றப்படவில்லை, நமக்கு நியாயம் கிடைக்கப்படவில்லை. ஆனால் அந்த நம்ம போராட்டத்தில் ஈடுபட்டதற்கு பதிலாக நாம் போர்க்களத்தில் ஈடுபட்டிருந்தால் வெற்றி கிடைத்திருக்கும். அடுத்ததாக அனைவருக்கும் தெரிஞ்ச செய்தி, பாபர் மசூதியை இடித்தார்கள். அனைவருக்கும் தெரியும் தானே? அப்போது அவர்கள் இடித்தார்கள். அதற்காக எத்தனை போராட்டங்கள் நடத்தப்பட்டன, எத்தனையோ போராட்டங்கள் நடத்தப்பட்டன. ஒவ்வொரு அமைப்பிலிருந்தும் தனித்தனியாகவும் முஸ்லிம்கள் அனைவரும் இணைந்தும் பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டார்கள். அதற்கு பதிலாக ஒரு போர்க்களத்தில் ஈடுபட்டிருந்தால் இன்றைக்கு நாம் பாபர் மசூதியில் தொழுது கொண்டிருக்கலாம். நன்றாக விளங்க வேண்டும், இந்தியாவாகிறது சுதந்திரமானது என்பதனை நாம் அறிந்திருக்கின்றோம். ஆனால் அது போராட்டங்கள் மட்டும் காரணம் அல்ல. போராட்டங்கள் ஏதோ ஒரு வகையில் காரணமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க போர்க்களம்தான் காரணமாக இருந்தது என்பதனை நாம் விளங்கி கொண்டு வாழ வேண்டும். 1767 தென்னிந்தியாவில் ஆங்கிலேயர்களை வருகிறார்கள். அவருடைய ஆட்சியை பரவ விடாமல் தடுத்து நிறுத்தியது ஹைதர் அலி. மன்னர் ஹைதர் அலி அவர்கள் தென்னிந்தியாவில் ஆட்சியை பரவ வைக்கவில்லை, விடவில்லை. அவர்களைத்தான் தென்னிந்திய நெப்போலியன் என்று இன்று வரை நாம் வரலாற்றில் படித்துக் கொண்டிருக்கின்றோம். இவர்களுடைய மகனை பற்றி நாம் அறிந்திருப்போம். பிறந்த மண்ணிலிருந்து ஆங்கிலேயர்களை நான் வெளியேற்றும் வரை பஞ்சு மெத்தையில் உறங்க மாட்டேன் என்று முழக்கமிட்டு கொன்றவர்தான் ஹைதர் அலி மன்னரின் மகன் திப்பு சுல்தான். இன்றைய காலத்தில் பல்வேறு போராட்டங்களில் கூட திப்பு சுல்தான் என்ற பெயர் இருக்கும். ஆனால் அவர்கள் போர்க்களத்தில் கலந்து கொண்டவர்கள்.
திப்பு சுல்தானை பற்றி கூறினால் அதுவே நேரமாகிவிடும். இருந்தாலும் சில தகவல்களை உங்களுக்கு மத்தியில் பரிமாறிக்கொள்கிறேன். தன்னுடைய தந்தையின் மரணத்திற்கு பிறகு இவர்கள் தன்னை மன்னராக ஆக்கிக் கொள்கிறார்கள். அப்போது இவர்கள் முதலில் எழுதிய என்னது தெரியுமா? முதலில் அவர்கள் சைன் வைத்தது என்ன தெரியுமா? ஆங்கிலேயர்களை வெளியேற்றுவதுதான் என்னுடைய முதல் லட்சியமாக இருக்கும் என்பதனை அவர்கள் சொல்லிக்கொண்டு அவர்கள் பதவி ஏற்கிறார்கள். இவர்கள் 5 முறை ஆங்கில படைகளை விரட்டி அடித்தார்கள். தனியாளாக நின்று கொண்டு ஆங்கிலேய படைகளை விரட்டி அடிக்கிறார்கள். அவர்களிடத்தில் நவீன ஆயுதங்கள் இருந்தன. நம்மிடத்தில் குறைவான ஆயுதங்கள் இருந்தாலும் திப்பு சுல்தானை பார்த்து அந்த ஆங்கிலேய கூட்டமே நடுநடுங்கி போனது. எந்த அளவுக்கு சொன்னால், திப்பு சுல்தான் வருகிறான் என்று சொன்னால் ஆங்கிலேயர்கள் நடுங்கி விடுவார்கள். அந்த அளவுக்கு மாவீரனாக திகழ்ந்தவர். இவர்கள் எப்படி கொல்லப்பட்டார்கள் தெரியுமா? ஒரு துரோகத்தினால் தான் இவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஒரு பிளான் பண்ணி அவங்கள ஒரு இடத்துக்கு கூட்டு வந்து அவங்க கூட்டத்தில் இருக்கவங்களே தாக்கி இவங்கள வீழ்த்துறாங்க. அப்போது கூட அவர்கள் திப்பு சுல்தான் அவர்கள் குண்டு வீசி அதில் ஏற்பட்ட காயங்களுடனும் போர்க்களத்தில் ஏற்பட்ட காயங்களுடனும் கீழே விழுந்து கிடக்கிறார்கள். அப்போது ஒரு பணியாளர் வந்து சொல்றாரு, இப்பவே சொல்லிடுவோம், நம்ம ஆங்கிலேயர்களை நம்ம சரணடைந்து விடுவோம், அவங்கள்ட்ட நம்ம சரணாயிட்டோம்னா நம்மளோட உயிராது மிஞ்சும் அப்படின்னு திப்பு சுல்தான் அவர்கள் அவருடைய பணியாளர் ஒருத்தர் சொல்றாரு. திப்பு சுல்தான் அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த கடைசி கட்டத்தில் கூட முட்டாள் என்று அவனை திட்டுவிட்டு அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? 200 ஆண்டுகள் ஆடுகளாய் வாழ்வதை விட 2 நாட்கள் புலியாய் வாழ்ந்து மடிவதே சிறந்தது என்பதாக திப்பு சுல்தான் அவர்கள் கூறினார்கள். இத்தனையும் நடந்தது போர்க்களத்தில், போராட்ட களத்தில் அல்ல. அவர் சொன்னாரு, காசு கொடுத்து போர்க்களத்துல வஉசி அவங்களுக்கு காசு கொடுத்தது ஒருத்தர் என்பதாக சொன்னார்கள். நான் இப்ப கேட்கிறேன், நான் ஒரு 2 லட்ச ரூபா தாரேன், உன் உயிரை கொடுப்பியா? இல்ல ஒரு 2 லட்ச ரூபா தாரேன், உன்னோட உயிரை கொடுக்க முடியுமா?
அவர் தருவார், நீ போர்க்களங்க கொடுக்க முடியுமா? உன்னால? அவர் தருவார், நீ கொடுக்க முடியுமா? போர்க்களம் தானே, கொடுக்க 2 லட்ச ரூபா தருவா, உயிர் கொடுக்கலாமா? அவர் தந்தா நீ கொடுக்க முடியுமான்னு கேட்குறேன்.
புரியலையோ? போர்க்களத்தில் உள்ளவங்க தானே உயிரை கொடுக்கணும். அவர் போராட்ட களம் தானே, அவர் காசு தருவார், நீ கொடுக்க முடியுமான்னு கேட்குறேன்.
அப்படிதானே சார் கொடுத்தோம். நாங்க கொடுத்தவங்களை பத்தி தான் பேசிட்டு இருக்கேன்.
நீ கொடுத்தீங்க, அதான் கேட்குறாரு. இப்போ அவர் கேட்பார், கொடுக்க முடியுமான்னு கேட்குறோம்.
முடியும்.
ஆ
தைரியமாக உயிரை கொடுத்து போராடியது நாங்கள்.
சரி,
என்னதான் காசை கொடுத்தது அவங்களா இருந்தாலும் உயிரை யாராச்சும் கொடுக்க முடியுமா சொல்லுங்கப்பா? உலகம் முழுவதும் தாரேன், உன் உயிரை கொடுனா கொடுப்பியா? அவர் சொன்னது அப்படிதான் சொல்லிட்டு போனாரு. என்னதான் போர்க்களத்துல அவங்க போரிட்டாலும் அதுக்கு காசு கொடுத்தது நாங்க தான் என்பதாக அவர் சொன்னார். அது ஒரு படியாக இருக்கட்டும். திப்பு சுல்தானை பற்றி கூறிக்கொண்டிருந்தேன். அப்போது திப்பு சுல்தான் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அவர்களை கொன்றவுடன் அப்போதுதான் ஆங்கிலேயர்கள் அவர்கள் சொல்கிறார்கள், திப்பு சுல்தானின் அந்த மையத்தின் மீது காலை வைத்து கொண்டு இனிமேல் இந்தியாவாகிறது என்னுடையது என்பதாக அவர்கள் சொல்கிறார்கள். இதில் நாம் நன்றாக விளங்க வேண்டும். அதுவரைக்கு அவர்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் வரவில்லை. திப்பு சுல்தான் இருக்கும் வரை இந்தியாவில் யாரும் அவர்களை இந்தியர்களை அடிமையாக்க முடியாது என்ற பயம் இருந்தது அவர்களிடத்தில். திப்பு சுல்தானை கொன்றுவிட்டு அவர்களின் மீது கால் வைத்து ஆங்கிலேயர்கள் அவர்கள் சொன்னார்கள், India is our country, India is our country என்பதாக அவர்கள் சொன்னார்கள். டைம் ஆகிட்டே இருக்குது. நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறிட்டு முடிச்சுக்கிறேன். எப்போதுமே பேசும்போது என்னோட ஊரை வந்து நான் எதுலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னோட ஊர் தென்காசியை எதுலையும் விட்டு கொடுக்க மாட்டேன். அஜித்துக்கே தெரியும் நல்லா. அஜித்தெல்லாம் பேசும்போது தென்காசியை பற்றி ஏதாவது நானாக இழுத்துட்ருவோம் உள்ள. அன்னைக்கு கூட தேனியை பற்றி சொல்லிட்டு இருந்தாங்க, சுற்றுலாத்தலம் அப்படிங்கிற மாதிரி. எங்கள் தென்காசி இருக்கிறது அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் இதாக பேசினேன்.
ஏற்றுக்கிட்டோமா நாங்கள் அதை?
ஏற்றுக்கொண்டேன். தென்காசியை பற்றி இன்னைக்கு அந்த போன வாரம் டூர் போட்டிருந்தா கூட தென்காசிக்கு தான் போயிருந்திருக்கணும்.
அப்படி என்ன பெரிய பிரமாதம் தென்காசியில் ரெண்டு வார்த்தை சொல்ல போகிறோம்.
தென்காசின்ற பேரே பிரமாணம் தான்.
அவன் அடிமனிதனே கிடையாது. அவன்
யாருக்கும் தென்காசி பிடிக்காம இருக்குமா? 1-2 பேர் இருக்காங்க, அவ்வளோதான்.
பிடிக்கும்னு தூக்குறான், நீ ஒருத்தன் தூக்கியிருக்கான்.
பிடிக்காதான் நான் சொல்லிருக்கேன்.
அப்படியா?
சரி, அதை விடுங்க. தென்காசியினை பற்றி நான் விசாரிக்கும் போது எங்களுடைய தென்காசியில் இருந்தும் போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்டவர்களின் வரலாற்றை நான் அறிந்து கொண்டேன்.
ஓ அப்படியா?
இன்றைக்கும் எங்களுடைய நான் ஸ்கூல் படிக்கும் போது, நான் ஸ்கூல் படிச்சிட்டு இருந்தேன். அப்போ அந்த ஸ்கூலுக்கு வாசல்ல பார்த்தீங்கன்னா ஒரு துப்பாக்கி போட்டு அந்த ஒரு நினைவு சின்ன மாதிரி வச்சிருப்பாங்க. எனக்கு அப்போ புரியலை, எதுக்கு இப்படி வச்சிருக்காங்க என்றது எனக்கு புரியலை. அப்போதான் இப்போ விசாரிக்கும் போது தெரியுது என்னன்னா, அவங்க வந்து சுதந்திரத்திற்காக போராடி தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார்கள் என்பதாக வரலாற்று நிகழ்வை அறிய முடிகிறது. அவர்கள்தான் அப்துல் சலாம் என்பவர். கடைசியாக ஒன்றே ஒன்றை மட்டும் கூறுகிறேன், கூறிக்கோங்க.
இன்னைக்கு காலையில பாடத்துல ஒன்று பேசிட்டு இருந்தோம். அப்போ கூட அஜர்த்து சொன்னாங்க, டைமண்ட் கட்ஸ் டைமண்ட், அப்படிதானே இருக்கு. அவங்க போராடணும்னு சொல்லி வாராங்க, அவங்க சண்டை போடுறதுக்கு வாராங்க, துப்பாக்கி, பீராங்கி, ஏவுகணை இதெல்லாம் தூக்கிட்டு வராங்க. நம்ம அங்கே நின்றுட்டு போராடுவோம் போராடுவோம், உணவு இல்லாமல் போராடுவோம், உண்ணாவிரத்தில் இருப்போம் இப்படின்னு உட்கார்ந்துட்டு இருந்தா ஒப்பேருமா?
கஞ்சி
நாமளும் பதிலுக்கு போராடணும். முள்ளால தான் எடுக்க முடியும்.
இங்கே ஒரு 10 பேர் கஞ்சி கிடைக்கும் முறை போராடுவோம்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். 10 பேர் கொட்டுனா வரலையா இன்னும்?
அதே போன்றுதான் போராட்டங்களின் மூலமாக எந்த பயனையும் பெற்றுக்கொள்ள முடியாது. அவ்வாறே பெற்றுக்கொண்டால் அது போர்க்களத்தினை விடவும் சிறந்ததாக இருக்காது என்பதனை நான் ஆணித்தரமாக கூறிவிட்டு, நான் இங்கே பேசணும்னு அவசியமே இல்லை, அவரே எனக்கு பதிலாக பேசிட்டு போயிட்டாரு. இருந்தாலும் நான் குறிப்பெடுத்துட்டு வந்துட்டேன் என்பதாக பேசி விடுகிறேன். கடைசியாக போராட்டங்கள் எவ்வளவுதான் நடத்தப்பட்டாலும் போர்க்களத்தில் இறங்கினால்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும், கிடைத்தது, இனிமேலும் கிடைக்கும் என்பதனை ஆணித்தரமாக கூறிக்கொண்டு என்னுடைய வார்த்தைகளை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.